இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாவத்தல் வீட்டில் செஞ்சோம், மாங்காய் வத்தல். அதை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். நல்லா கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து வரட்டும். இப்போ நம்ம வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கிறோம். இது ஓரளவு நல்லா வெந்து இப்போ நல்லா வெள்ளைப்பூடு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இது ஓரளவு நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ ஓரளவு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளி குட்டி தக்காளி ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கோம். பச்சை மிளகாயை வந்து நம்ம இப்போ நசுக்கி போட்டிருக்கோம். இப்போ நசுக்கணும்னா உடஞ்சிரும். இதை வந்து ஏற்கனவே கத்திட்டையும் கீறலாம், கைட்டையும் நசுக்கி போட்டுடலாம். இப்போ இது வந்து மா வத்தல் நம்ம வந்து நல்லா கழுவி நம்ம நல்லா ஏற்கனவே வெட்டி நம்ம ஒரு 6 நாள் ஒரு வாரம் வரைக்கும் காய வச்சுருந்தேன். காய வச்ச வத்தல் இது வந்து மாங்காய் கல்லா மாங்காயோட வத்தல் இது. இதையும் இதில் போட்டுருவோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாம்பழம் போலேயே போயிடும். நல்லா ருசியாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம குழம்பு மசாலா பொடி போட்டுருவோம். குழம்பு பொடி வீட்டிலேயே அரைச்ச பொடி இது. நம்ம இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, புளியை கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றிக்கிறோம். இதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த குழம்பை வந்து நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம், ரொம்ப தண்ணி எனக்கா வைக்கலை. ஏன்னா நம்ம கொஞ்சம் காணும் ஊற்றி சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
இதுவே போதும். நம்ம குக்கரை போட்டு மூடி நம்ம நல்லா ஒரு விசில் வச்சு அப்படியே அடுப்பு பண்ணி ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம திறக்கணும். நம்ம வந்து குழம்பு மா வத்தல் போட்டு வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கோம். திறந்து பார்ப்போம். ஒரு விசில் வச்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருந்துச்சு. மா வத்தல்லாம் இருந்தால் நல்லா வெந்து போச்சு. இது வந்து குழம்புக்குள்ளேயே கிடக்கும்போது நல்லா இன்னும் அது வெந்துடும். இந்த சூட்டோட சூடாக நல்லா அது ஊறி உப்பு உரப்பெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் காலம் மண்டவெல்லம் போட்டுக்கிறோம். மண்டவெல்லம் அப்போ தான் புளிக்குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெள்ளைப்பூடு, வெங்காயம், மாங்காய் வத்தல், கல்லா மாங்காயை வந்து நான் வத்தல் போட்டு வச்சுருந்தேன். நல்லா வெட்டி காயை போட்டு அள்ளி வச்சுருந்தேன். அதையும் நம்ம குழம்புல போட்டிருக்கோம். நம்ம வெறும் மாங்காயை போடுறதுக்கு வத்தலாக போடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்ட வத்தல் போடலாம் வறுத்து. நான் சுண்ட வத்தல் போடல, மா வத்தல் போட்டதுனால. குழம்பு வந்து வீடே மணக்குது. குக்கரை திறந்த உடனே கம கமன்னு அப்படி ஒரு வாசமாக இருக்குது. வெந்தயம் வாடை அதெல்லாம் வெந்தயம் நம்ம நிறையா போட்டிருக்கோம். புளிக்குழம்புனாலே நான் வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் காலம் மண்டவெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ருசியாக வந்து எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.